அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு இனிமேல்தான் ஆட்டம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய வகையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு குரு மங்கள யோகத்தை செவ்வாய் பெயர்ச்சி காரணமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. நவ கிரகங்களிலே மிகவும் வலிமை வாய்ந்தவராக இருக்கக்கூடிய குரு பகவான் தனஸ்தானமாகிய இரண்டாம் இடத்தில் மிகவும் வலுவாக வீற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வந்து கொண்டிருக்கிறார். அதோடு மட்டுமல்லாது அவருடைய சுப பார்வை இந்த வேளையில் பல இடங்களில் வலுப்படுத்தக்கூடிய இந்த தருணத்தில் நான்கு ஆறு எட்டு ஆகிய இடங்கள்ல பதியக்கூடிய இந்த வேளையில் மிகவும் வலுவாக குரு பகவானின் சுப பார்வை மிகவும் அபரிவிதமாக இந்த வேளையில் அற்புதமாக செவ்வாயின் மீது பதிகிறதுங்க. எனவே குரு மங்கள யோகம் நிறைவாக கிடைக்கும் ஒரு அற்புதமான வேளையாக இந்த தருணம் அமைய போகிறது. பொதுவாகவே குரு பகவானின் பார்வை பல்வேறு வகையான நன்மைகளையும் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுக்கும். அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வை என்பது மிகவும் வலுவாக ரூண ரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்க போகும் செவ்வாயின் மீது பதிவதால் அபரிவிதமான நன்மை நிறைவாகவே ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்துகிறார். ஏனென்றால் செவ்வாய் ராசிக்கு ஏழு மற்றும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியாக இருப்பதோடு மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான சுக்கிரனுக்கு சமகிரகமாகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் இருக்கிறாருங்க செவ்வாய். அவர் இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான இடங்களில் ஒரு இடமான இடத்தில் வலம் வரப்போகிறார். எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் சாதகமாக கைகூடும் தருணமாக அமைந்திருக்கிறது. ஏனென்றால் பொதுவாகவே மங்களக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாயை பொறுத்த வரைக்கும் மிகவும் வலுவாக மூன்று ஆறு பத்து மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமாக கருதக்கூடிய ருணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய யோகஸ்தானத்தில் அமரக்கூடிய இந்த தருணம் என்பது மிக பெரிய அளவில் யோக வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கும் அற்புதமான வேலையாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. அதனோடு சேர்த்து குருவின் சுப பார்வையும் செவ்வாயின் மீது கிடைப்பதால் குரு மங்கள யோகம் அபரிவிதமாக கிடைப்பதால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் அபரிவிதமாக ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் மங்களக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் ஐந்தில் இருப்பதை காட்டிலும் ஆறாம் இடத்திற்குள் வருவதால் பல்வேறு வகையில சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் பல அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. அதிலும் குறிப்பாக குரு மங்கள யோகம் நிறைவாக கிடைக்கக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய பல்வேறு வகையான தடைகள், சிரமங்கள் இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகும். குரு மங்கள யோகத்தின் காரணமாக பல்வேறு வகையான மகிழ்ச்சிகரமான மன நிறைவு காணக்கூடிய நல்ல பல நிகழ்வுகளை அதிரடியாகவும் விரைவாகவும் துரிதமாகவும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலையும் நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பல்வேறு வகையான வெற்றி வாய்ப்புகளையும் சிறப்பான சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது மங்களக்காரகன், பூமிக்காரகன், சகோதரக்காரகன், உத்வேகக்காரகன் என்று பல பெயர்களில் அழைக்கக்கூடிய செவ்வாய் இந்த வேளையில் குருவின் சுப பார்வை பதியக்கூடிய இந்த தருணத்தில் மங்களக்காரகனின் அருளால் மிக முக்கியமாக உங்களுடைய வாழ்வில் எதிர்பார்க்கக்கூடிய திருமணம் போன்ற பல சுப நிகழ்வுகள் மங்களகாரகனின் அருளால் நிறைவாக கிடைக்கும். ஏனென்றால் திருமணம் நடைபெற வேண்டும் என்றால் ராகு கேது உள்ளிட்ட பல கிரகநிலைகள் எப்படி தங்களது ஆதிக்கத்தை செலுத்துகிறதோ அதை விட சற்று கூடுதலாகவே செலுத்தக்கூடியவர் என்றால் அது நிச்சயமாக மங்களக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய்தான். ஏனென்றால் ஜனனகால அடிப்படையில் செவ்வாய் தோஷம் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் இருப்பின் அந்த செவ்வாய் தோஷத்திற்கு ஏற்றவாறு வரன்களை மாற்றி கொடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவராக இருப்பவர்தான் நிச்சயமாக செவ்வாய். செவ்வாயினுடைய பாதிப்புகள் இல்லை என்றால் தான் மங்களகரமான பல நிகழ்வுகளை எளிதில் கைகூடி கொடுப்பாருங்க மங்களகாரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய். செவ்வாய் சாதகமற்று இருக்கும் போது திருமணம் உள்ளிட்ட பல நிகழ்வுகளில் விரைவாக நீங்கள் எதிர்பார்க்கிறபடி கைகூடாமல் போகும். ஆனால் இந்த வேளையில் மிகவும் வலுவாக குரு மங்கள யோகம் கிடைப்பதால் செவ்வாய் தோஷம் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் இருந்தாலும் கூட அவற்றை சிறப்பாக மாற்றி கொடுக்கிறாருங்க குரு மங்கள யோகத்தின் காரணமாக செவ்வாய். எனவே இந்த வேளையில் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல வரன் மற்றும் புத்திரபாகியம் உள்ளிட்ட பல மகிழ்ச்சியான சுப நிகழ்வுகள் கைகூடுவதோடு எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் வேகத்தை கொடுக்கிறாருங்க. உத்வேக காரகன் என்று அழைக்கப்படுகிறார். இந்த வேளையில் நீங்கள் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் விரைவாகவும் அதிரடியாகவும் சிறப்பாகவும் செய்து முடிக்கக்கூடிய வேகம் என்பது நிறைவாக இருக்கும். மந்தமாக நடைபெறக்கூடிய பணிகளை கூட அதிரடியாகவும் தடாலடியாகவும் செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான ஆற்றலும் வல்லமையும் நிறைவாக கிடைக்கும் வேளையாக இந்த தருணத்தை உறுதியாகவே மாற்றிக் கொடுக்கிறாருங்க செவ்வாய். எனவே சரியாக இந்த தருணத்தை ரிஷபராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது சகோதரக்காரகன் என்று அழைக்கப்படுகிறாருங்க. இந்த வேளையில் அவர் மிக வலுவாக யோகஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் சகோதரர்களுக்கிடையே, உடன் பிறந்தவர்களுக்கிடையே, குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே இருக்கக்கூடிய பல்வேறு வகையான பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அவை நிச்சயமாக நீங்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒற்றுமை என்பது இல்லத்தில் பிறக்கும் அற்புதமான வேளையாக உறுதியாகவே இந்த தருணத்தை மாற்றிக் கொடுக்க போகிறாருங்க. எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் இந்த தருணத்தில் முற்றிலுமாக விலகுவதோடு மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் உள்ளிட்ட பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் அபரிவிதமாக உங்களை தேடி வருகிறது. அது மட்டுமல்லாது பூமி காரகன் என்று அழைக்கப்படுகிறாருங்க செவ்வாய். அவர் இந்த வேளையில் யோகஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் இதுவரை இல்லாத அளவிற்கு தங்களுடைய பெயரில் புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கான நல்ல யோகம் நிச்சயமாக உண்டு. தங்களுடைய பெயரில் இருக்கக்கூடிய சொத்துக்களை விற்பதாக இருந்தாலும் சரி, புதிதாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதாக இருந்தாலும் ரிஷபராசிக்காரர்களுக்கு சிறப்பான நன்மை நிறைந்த ஒரு அமைப்பாக யோகஸ்தானத்தை வலுப்படுத்தி கொடுக்கக்கூடிய செவ்வாய் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பாக பல நல்ல வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. இது மட்டுமல்லாது இந்த வேளையில் விளையாட்டுத் துறையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பான ஆற்றலை அள்ளி கொடுக்கிறாருங்க. உங்களுடைய முழு திறமை வெளிக்கொணரும். நீங்கள் எந்த விளையாட்டுத் துறையில் சாதிக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அந்த விளையாட்டுத் துறையில் அடுத்தடுத்து சிறப்பான வாய்ப்புகளை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க செவ்வாய். அது மட்டுமல்லாது இந்த வேளையில் காவல்துறை என்று சொல்லக்கூடிய போலீஸ், பாதுகாப்புத்துறை, இராணுவத்துறை என எந்த விதமான போலீஸ் ரீதியாக காவல்துறை ரீதியாக இருக்கக்கூடிய பணிகளில் விரும்பக்கூடியவர்களுக்கு அந்த வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உயர் பொறுப்புகளும் உங்களை தேடி வரும். இதில் இருக்கக்கூடிய சிக்கல்களை சுமூகமாக தீர்வு காண செய்து ஒரு நிறைவான வாழ்க்கையை இந்த தருணத்தில் காவல்துறையில் பணியாற்றக்கூடிய உங்களுக்கும் காவல்துறையை எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் ஆகிய உங்களுக்கும் சிறப்பாக அமைய போகிறது. அது மட்டுமல்லாது சிவப்பு காரகன் என்று அழைக்கப்படுகிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் விவசாய துறையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். தன்னுடைய ஆதிக்கத்தில் முழுமையாக விவசாய துறையை கட்டுக்குள் வைத்திருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பால் விளைச்சல் அதிகரிக்கும். நல்ல லாபம் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. கால்நடை வளர்ப்பில் சிறப்பான முன்னேற்றம் உண்டு. குறிப்பாக ரியல் எஸ்டேட் துறையில் பணியாற்றக்கூடியவர்கள் அதில் இருக்கக்கூடிய சாதுரியமான சந்தர்ப்பங்களை உணர்ந்து மிக சிறப்பான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் ரியல் எஸ்டேட் துறையில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சாதகமாக கைகூட போகிறது. அதோடு மட்டுமல்லாது மருத்துவத்துறையில் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. இயற்கையாகவே மற்றவர்களுக்கு சேவை செய்யும் குணம் ஆர்வமாக கிடைத்திருக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு மருத்துவத்துறையில் அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு பல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கப் போகிறது. அரசியல் சதுரங்கத்தில் மிக முக்கியமான நகர்வுகளை அதிரடியாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய செவ்வாய் இந்த வேளையில் மிக சிறப்பான வாய்ப்புகளை உருவாக்குவதோடு மட்டுமல்லாது கட்சியிலும் சரி மக்கள் மத்தியிலும் சிறப்பான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். தைரியமும் ஆற்றலும் அதிகரிக்கும். வீரத்துடன் விவேகத்தையும் சேர்த்து பணியாற்றக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. அது மட்டுமல்லாது கோபம் வந்தாலும் கூட அவை நியாயமான கோபமாக அமையக்கூடிய சந்தர்ப்பமாகவும் அமைய போகிறது. அது மட்டுமல்லாது குறிக்கோளையும் லட்சியத்தையும் நோக்கி பயணிக்கக்கூடிய உங்களுக்கு அதில் உறுதியாகவே நல்ல பல வெற்றி வாய்ப்புகள் தேடி வருகிறது. தலைமைத்துவத்தை முழு மனதுடன் பொறுப்பேற்று துணிச்சலுடனும் உறுதியுடனும் செயல்படுத்தக்கூடிய வகையிலும் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. குரு சனிக்கு அடுத்தபடியாக சிறப்பு பார்வை பெற்ற ஒரே கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஜென்மராசியை பார்க்கிறார். பாக்கியஸ்தானம் மற்றும் விரயஸ்தானத்தை பார்ப்பதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சுப நிகழ்வுகள் கைகூடுவதோடு பல வகையில் நன்மை கிடைப்பதோடு நீங்கள் நினைத்த காரியம் எதுவாக இருந்தாலும் விரைவாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் செவ்வாயின் பார்வையால் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. மேலும் இந்த வேலையை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக செவ்வாயின் கிழமையாக இருக்கக்கூடிய செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். முருகப்பெருமானின் சாராம்சமாக இருப்பவர்தான் செவ்வாய். எனவே செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்வதால் மிக சிறப்பான வளர்ச்சியும் துணிச்சலுடன் பல பணிகளை வெற்றிகரமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பமும் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வரும். குரு மங்கள யோகத்தின் காரணமாக இனிமேல்தான் ஆட்டம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் கைகூடும்.